மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வக்ஃபு சொத்து விவகாரத்தில் இரட்டை நிலைப்பாட்டை எடுத்து அம்பலமாகியுள்ளது. ஒருபுறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ராஜ்யசபா எம்பியான johnbrittas வக்ஃபு சொத்துக்கள் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மசோதாவை திரும்ப பெறுவதை நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்து பேசினார். மறுபுறம் கேரள மாநில மார்க்சிஸ்ட் செயலாளர் எம் வி கோவிந்தன் கேரளாவில் உள்ள முனம்பம் பகுதியில் தங்கள் நிலத்தை வக்ஃபு வாரியம் ஆக்கிரமித்துள்ளதாக கூறி போராட்டம் நடத்தி வரும் மக்களுக்கு ஆதரவு அளித்து விவசாயிகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் இடதுசாரி அரசாங்கம் உறுதியாக உள்ளதாகவும் முனம்பம் பகுதியிலோ அல்லது கேரளாவிலோ யாரும் தங்கள் நிலத்தை விட்டு வெளியேற்றப்பட மாட்டார்கள் என்றும் உறுதியளித்தார். முன்னதாக நவம்பர் எட்டாம் தேதி அன்று பாஜக அரசு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வக்ஃபு சொத்துக்கள் மசோதாவை ராஜ்யசபாவில் திரும்ப பெற்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டு அன்று காங்கிரஸ் அரசின் அப்போதைய சிறுபான்மை விவகார அமைச்சர் கே ரஹ்மான் கான் இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தினார். அதன்படி ஒரு நிலம் வக்ஃபு சொத்து என அறிவிக்கப்பட்டால் அதை எதிர்த்து உரியவர்கள் கோர்ட்டுகளுக்கு செல்ல முடியாது. வக்ஃபு வாரிய தீர்ப்பாயத்தில் தான் முறையிட வேண்டும். இதனால் நாடு முழுவதும் ஏராளமான நிலங்கள் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தம் என அறிவிக்கப்பட்டு பல இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த சர்ச்சைக்குரிய மசோதா மார்ச் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு நிலைக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அது நிலுவையிலேயே இருந்தது. எனவே இந்த மசோதாவை சிறுபான்மையினர் விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு வாபஸ் பெற்றார். குரல் வாக்கெடுப்பு மூலம் இது நிறைவேற்றப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி johnbrittas இந்த சர்ச்சைக்குரிய மசோதா வாபஸ் பெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் அவர் பேசுகையில் வக்ஃபு சொத்துக்களில் நுழைவதற்கு அரசுக்கு எந்த வேலையும் இல்லை. வக்ஃபு திருத்த மசோதா வக்ஃபு சொத்துக்களுக்கு எதிரானது. வக்ஃபு சட்டத்தை மத்திய அரசு நீர்த்து போகச் செய்கிறது என்று பேசினார். இவ்வாறு ஒரே பிரச்சனையில் இரண்டு தரப்பிற்கும் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயல்படுவது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.